Lifetuner Tamil YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய, மருத்துவம் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.
ஏதாவது ஒரு தடை வந்து இருந்துச்சுனாக்கா நம்ம யோசிக்கிற விஷயம், ஆசைப்படுற ஒரு விஷயம் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டக்க வந்து அப்படி நிற்கும். அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜியா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜியா, இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்க எனர்ஜியா, இல்லை யாராவது ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காங்களா, இப்படி பல சிந்தனைகள் இருக்கும். எப்பேற்பட்ட ஒரு சக்தியாக இருந்தாலும் நம்மளுடைய எனர்ஜியை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அருகம்புல். அதனால விநாயகருக்கு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த பிளானட்ஸ் வைப், அந்த வைப் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாபாரம் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வச்சிங்கனாலே போதுமான விஷயம். சிம்பிள் பரிகாரம். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பண செழிப்பை உருவாக்கும். வீட்டில் தடங்கள் இருக்கு, நான் சுபமங்கலமாக இல்லை, எதுவாக இருந்தாலும் இது சூப்பராக ஒரு பரிகாரம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. வீட்டில் கெட்ட சக்திகள் இல்லாமல் பண வரவுக்கான விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஏதாவது ஒரு தடை வந்து இருந்துச்சுனாக்கா நம்ம யோசிக்கிற விஷயம், ஆசைப்படுற ஒரு விஷயம் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டக்க வந்து அப்படி நிற்கும். அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜியா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜியா, இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்க எனர்ஜியா, இல்லை யாராவது ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருக்காங்களா, இப்படி பல சிந்தனைகள் இருக்கும். ஏதோ நம்ம ஒரு மனசு வந்து மைனஸில் விழுந்துருச்சு, இல்லை யோசிக்க தொடங்கிருச்சுனாக்கா அது நல்லதே இருந்தாலும் கெட்டதாக முடியும். காரணம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஃபோக்கஸ் வந்து மைனஸில் இருந்துச்சுன்னா வரக்கூடிய ஃபோக்கஸ் எல்லாமே மைனஸாக வந்து விழும். நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து ப்ளஸ்ல இருந்துச்சுன்னா எல்லா கூடிய மைனஸாக இருந்தாலும் அது வந்து ஃபில்டர் ஆகி ப்ளஸ்ஸாக வந்து விழும். ஸோ எண்ணமே வலிமை. அப்போ எண்ணத்துக்கான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் ஒரு வைப்ரேஷன், ஒரு வைபை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இன்றைக்கி பரிகாரம் பார்க்க போகிறோம். இப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீப்பாய் இருக்கும். டீப்பாய் இல்லாத வீட்டில் ஏதாவது செல்ஃப் இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு முக்கியமான ஒரு டைனமோ மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்து வைக்க போகிறோம். எத்தனையோ பரிகாரம் இருந்தாலும் இந்த அருகம்புல் மாதிரியான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் அல்டிமேட். இந்த அருகம்புல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரபஞ்சத்தோடைய ஒரு சக்தி, அது பிரபஞ்ச நாயகன்னே சொல்லலாம். எப்பேற்பட்ட ஒரு சக்தியாக இருந்தாலும் நம்மளுடைய எனர்ஜியை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அருகம்புல். அதனால விநாயகருக்கு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த பிளானட்ஸ் வைப், அந்த வைப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மஞ்சள் மங்களகரமான விஷயம். இந்த சோழிலாம் ஊட்டி போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான சோழி ஒன்று, அந்த ருத்ராஜம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வைப் அதிகமாக கொடுக்கக்கூடிய விஷயம். ஸோ பஞ்சபூதத்தில் நீரில் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா அந்த நிலம், நீர், ஆகாயம், காற்று எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஆகி உள்ள உட்கார ஆரம்பிச்சிடும். ஜோபதி ஸ்ட்ரெஸ்லேருந்து நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்லேருந்து உடைக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து ரொம்ப சூப்பர். இப்போது என்னென்ன தேவை அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு இப்போ நான் வச்சிருக்கிறது வந்து பிளாஸ்டிக் மாதிரியும் வைக்கலாம், அதே மாதிரி கிளாஸில் வைக்கலாம், இரும்புல வைக்கக்கூடாது. இது மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி அழகாக வைக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது மாதிரி அருகம்புல் கட்டு ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. சிம்பிள் உள்ளே வச்சுக்கிறீங்க சிம்பிளாக, நேரில் வச்சிருந்தாலும் சரி ஓகே. பச்சை கற்பூரம் நமக்கு தேவையான ஒரு ஒரு ரெண்டு மூணு பீஸ் உள்ளே போட்டு வச்சுருங்க. எப்பொழுதுமே பச்சை கற்பூரம் உள்ளே போட்டுருங்க. அடுத்தது நமக்கு தேவையான கஸ்தூரி மஞ்சளாக இருந்தாலும் சரி, மஞ்சளாக இருந்தாலும் சரி, நம்ம தேவையான அளவு உள்ளே போட்டுக்கணும், அவ்வளோதான். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் சங்கு, நம்ம வந்து சங்கு சங்கு சின்னதாக இருந்தாலும் சரி, இந்த சோழி கிடைக்கிது பார்த்தீங்களா, கருப்பு வெள்ளையாக இருந்தாலும் சரி, நார்மல் வெள்ளையாக இருந்தாலும் சரி, இதை உள்ள ஒன்று போட்டுக்கோங்க. இது எப்பொழுதுமே கடல் அலை உள்ள என்ன எனர்ஜியை கொடுக்குதோ அதே மாதிரியான ஒரு எனர்ஜியை நம்ம கிளிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது எந்த வகையான ருத்ராட்சம் இருந்தாலும் சரி, ஒன்றா இருந்தாலும் சரி, ரெண்டாக இருந்தாலும் சரி, எத்தனை வெரைட்டியில் உங்களுக்கு இருந்தாலும் சரி, நீங்கள் அஞ்சு முகமாக இருந்துச்சுன்னா ரொம்ப பெஸ்ட், நீங்கள் உள்ளே போட்டுருங்க, அவ்வளோதான். அப்போது ருத்ராட்சம் ஒன்று, இந்த சோழி ஒன்று, நம்ம போகிற அருகம்புல் கட்டு ஒன்று, மஞ்சள், பச்சை கற்பூரம், அவ்வளோதான். இந்த ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த நம்மளுடைய கடை வியாபாரம் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வச்சிங்கனாலே போதுமான விஷயம். சிம்பிள் பரிகாரம், ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பண செழிப்பை உருவாக்கும், எப்பேற்பட்ட தடங்களையும் உடைக்கும். இப்போது நம்மளுடைய இது காஞ்சிருச்சுன்னா என்ன சார் பண்ணுறது? நம்ம என்ன பண்ணுறோம், இது ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் நம்ம அதை வச்சுக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் மூணு நாள் வரைக்கும். அதுக்கப்புறம் திருப்பி மாற்றிக்கோங்க. இந்த தண்ணி என்ன பண்ணணும், வீட்டில் இருக்கிற தெளிச்சிடலாம். அதே மாதிரி கார் நம்ம வாகனங்கள் போகிறதுக்கு முன்னாடி தெளிச்சிடலாம். ஆனால் சாக்கடையில் மட்டும் ஊற்றிடாதீங்க. இது காஞ்சிருச்சுனாக்கா நீங்கள் யாரும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. ஸோ உள்ளே இருக்கக்கூடிய சோழி திருப்பி பயன்படுத்தலாம். பச்சை கற்பூரம் திருப்பி பயன்படுத்த தேவையில்லை, நான் அதை எனர்ஜி போகிறோம். இந்த சோழியும் ருத்ராட்சமும் திருப்பி பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாம். ருத்ராட்சம் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அவ்வளோ எனர்ஜி வா வாங்கி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வீணாகாது. அதனால இது மங்களகரத்தை தரும். வீட்டில் தடங்கள் இருக்குது, நான் சுபமங்கலமாக இல்லை, எதுவாக இருந்தாலும் இது சூப்பராக ஒரு பரிகாரம். ஸோ இதனால தான் இது வந்து நிறைய பேர் இதை செஞ்சு காட்டுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ சக்தி ரூபம் மகா சக்தி ரூபமாக இருக்கும். வீடு வீடாக இருக்க வேண்டும், உயிர் வாழ்கிற கூடு கூடாக இருக்க வேண்டும். தெய்வ சிந்தனை இருக்கணும், நிந்தனை இருக்கக்கூடாது, யாரையும் வாய் சொல்லி திட்டக்கூடாது. அப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜியை பாசிட்டிவ் பண்ணலாம். பணம் இருக்கும் இடத்தில், தெய்வம் இருக்கும் இடத்தில், பசங்க படிக்கக்கூடிய இடத்தில், இல்லை ஹாலில் ஒரு டீப்பாயில் வைக்கிறீங்க, இன்னும் அழகாக டெக்கரேட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா நீங்கள் அழகாக மற்ற பூலாம் கூட வைக்கலாம். பூ வைக்கிறீங்க, இல்லை நீங்கள் உங்களுக்கு ஒரு எனக்கு வந்து ஒரு அழகாக இருக்கிறதுக்காக ஒரு பிளாஸ்டிக் பூலாம் வைக்கிறேன், வைக்கலாம். நமக்கு இதான் மெயின் இன்க்ரீடியன்ஸ், இதுதான், சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் அழகுபடுத்துறது வந்து உங்களோட இது. ஸோ கிளாஸ் அண்ட் இது மாதிரி பிளாஸ்டிக்ஸில் வைக்கலாம், பீங்கானில் வைக்கலாம், இரும்பில் மட்டும் வைக்கவே கூடாது. இதை வச்சு பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் படிப்படியாக வந்துட்டு வரும். ஸோ இப்போ நான் பண்ணி காமிச்சேன் பார்த்தீங்களா, இது சின்ன விஷயந்தான், ஆனால் மகா ரகசியமான ஒன்று. ருத்ராட்சம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கும், தடங்கள் அப்படிங்கிற விஷயம். அதே மாதிரி உள்ள இருக்கக்கூடிய சோழி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒரு சிங்கிள், இந்த சிங்கிள் பாயிண்ட் சொல்லுவாங்களே அந்த தாயம், அந்த கணக்குக்கு உள்ளது ஒரு சிங்கிள். ஸோ அது மாதிரி ஒரு ஒரு கணக்குக்காகவே ஒரு ஓலைச்சுவடியில் எழுதி வச்ச ஒரு விஷயம்தான். வீட்டில் தடங்களாகவே இருக்குது, மங்களகரமாகவே இல்லை, எது பார்த்தாலும் எது வந்தாலும் ஒரு பீடை பிடிச்ச மாதிரியே இருக்குன்றாங்க இல்லையா? இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டே வந்து பாருங்கள், கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும், வெளிச்சம் இருக்கும், கரை திரை எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலக தொடங்கும். அப்போ தான் ஒரு வெளிச்சம் ஒன்று வரும். ஸோ இது முக்கியமானது, அந்த காலத்தில் செய்யப்பட்ட ஒரு விஷயம். ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது பெண்கள் ஆண்கள் எல்லாம் செய்யலாம். இந்த தீட்டு காலங்களில் இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா யாராவது வந்து தீட்டு காலமாக இருந்துச்சுனாக்கா இந்த செய்யறதை ஸ்டாப் பண்ணி வச்சிடணும். ஸோ அதுக்கப்புறம் முடிஞ்ச பிறகு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். மற்றபடி எந்த நேரத்தில் வேணால் ஆண் பெண் எல்லாம் செய்யலாம். இது வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்க, எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். ஆரம்பிக்கிறது முத முத செய்ய போகிறீங்க இந்த பரிகாரம்னா வெள்ளிக்கிழமையில ஆரம்பிங்க, நல்லதுதான். ஆக மொத்தத்தில் டெய்லியுமே இது செய்யலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நம்ம எவ்வளோ வேலைகள் செய்கிறோம், இதையும் செஞ்சு வச்சிருங்க. பணம் வரவு கண்டிப்பாக இருக்கும், இல்லை எந்த மாற்றமும் கிடையாது. கேஷ் இருக்கிற இடத்துல எல்லாம் வைக்கலாம். இது வந்து இந்த தீர்த்தத்தை தெளித்து வச்சிருங்க. மீதி இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் வந்து பூ தொட்டிலையோ இல்லை எது மாதிரி ஊற்றி வச்சிருங்க. ஸோ இது வந்து எந்த விதமான பாதகமும் கிடையாது. ஸோ இது முக்கியமான ஒரு பதிவு, நல்ல கை கண்ட ஒரு பரிகாரம். முன்னோர்கள் எழுதி வச்ச விஷயத்துல இது வந்து ரொம்ப சிம்பிளானது, ஆனால் மிகப்பெரிய ஒரு ரகசியமாகவே இருந்துச்சு. இந்த ஒன்று ஒரு ஃபார்மேட், இதெல்லாம் ஒரு ரகசியம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மேட். வெறும் மஞ்சள் வச்சாலே நல்லது தான், வெஞ்சலில் ஒரு லெமன் போட்டாலும் நல்லது தான். ஆனால் இந்த ஒன்று ஒன்னோட ஒன்று இணைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இணை இணையாக இணைக்கும் பாலம் தான் பரிகாரத்தின் சக்தி. ஆக இது மாதிரி நல்ல நல்ல பரிகாரம்லாம் வேணா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.